வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நேற்று நம்ம ஜீவா டுடே ஜெனிஃபர் உங்களுக்கு தெரியும், அவங்க ஃபோன் பண்ணி சில விஷயங்கள் சொன்னாங்க. ஏன்னா நம்ம அந்த maharaja படம் போட்டிருந்தோம். அந்த படம் நல்லா ஸ்கிரிப்ட் வைஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நம்ம கூட போட்டிருந்தோம். நிறைய பேர் அந்த படத்தை பாராட்டுறாங்க, நம்ம விமர்சனத்துக்கும் நிறைய பாராட்டு வந்தது. ஆனால் அவங்க அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க சில பாதிப்புகளை சொன்னாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் அது ஃபீல் ஆச்சு. அவங்க குடும்பத்தோட, அவங்க பெண் குழந்தைகளோட போயிருக்கிறாங்க. குழந்தையை வைத்து கொண்டு என்னால் அந்த வன்முறை காட்சிகள், சண்டை காட்சிகள், அந்த தூண்டு, அந்த பாலியல் வல்பு வன்புணர்வை காண்பிக்கின்ற காட்சிகள்லாம் இவ்வளவு தத்ரூபமாக எடுத்திருக்கணுமா, அதை இவ்வளவு அப்பட்டமாக காமிக்கணுமா அப்படிங்கிறத அவங்க ஒரு தாயாக, ஒரு ஒரு மதராக அதை வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் பார்க்க முடியலங்கிற ஒரு ஃபீலிங்கை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த அவங்களுடைய ஃபீலிங் வந்து எனக்கு அதுக்கப்புறம் அது ஒரு பேசப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு பட்டுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, படம் நல்ல படம் தான், நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி திரைப்படங்களில் கூட தலையை அறுக்கிற காட்சி இருக்குல்ல, தலை வெட்டி துண்டாகிற காட்சியை அது வந்து ரொம்ப நெருக்கமாக ரொம்ப சர்வசாதாரணமாக காண்பிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்து. அதை விட ரொம்ப முக்கியம், ஒரு கெட்டவன் அவன் தலையை அறுக்கப்படுது, அதை ஹீரோ அவன் தலையை அறுத்து அவனை கொடூரமாக கொலை செய்கிறாங்கிறப்ப இளைஞர்கள் மத்தியில் அது ஒரு ஹீரோயிசமாக கொண்டாடப்பட்டு கைத்தட்டுறாங்க. ஏன்னா கெட்டவன் தானே செத்து போகிறான், நம்ம எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் தான் வரும், கெட்டவன் சாகுறான்டா அப்படின்னு. ஆனால் இதில் இன்னொரு ஆபத்து இருக்குது. ஒரு வன்முறையை, ஒரு தலையை அறுப்பதை, ஒரு உடல் உறுப்புகளை அறுப்பது, சேதமாகிறத வந்து நம்ம ஒரு வித்தியாசமாகவும் அது ஒரு கொடூரமாகவும் அது நடக்கக்கூடாத விஷயமாகவும் தான் நம்ம மனசு இயல்பாக பண்ணும். ஒரு ஒரு விபத்து காட்சியில் கை கால் தனியாக கிடக்கிறாங்க கணவன் மனைவி அப்படின்னு ஒரு காட்சி பேப்பர்லேயோ ஒரு நேர்லேயோ பார்க்க இருந்தால் அதை முதல்ல அதை பார்த்தோன்னே நம்ம முகம் வந்து ஐயோ இப்படி ஒன்று நடந்துருச்சே அப்படி அப்படிங்கிறது இது அன்னிச்சை செயலாக வரக்கூடிய இது அடிப்படை மனித உணர்வு. ஆனால் திரைப்படங்களில் ஒருத்தனுடைய கையை வெட்டும் போதும், காலை அடிக்கும் போதும், தலையை வெட்டும் போதும் நம்ம என்ன ஆகுறோம், இது ஒரு நார்மலைஸ் ஆகக்கூடிய மனநிலைக்கு வரும். நீ அடுத்த தலைமுறை வந்து ரத்தத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக எதிர்கொள்வாங்கங்கிற அபாயம் இருக்குது. இப்போ மகாராஜ் திரைப்படத்திலேயே இந்த தலையை அறுக்கிற காட்சி அப்படிங்கிற விஷயங்கிறது தவிர்த்திருக்க வேண்டிய ஒன்று. அதுவும் தலையை அறுக்கிற காட்சியெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப அதை நிறுத்தி நிதானமாக காமிக்கிறாங்க. அப்படி அப்படி பிளேடு வெட்டி அப்படி எரியிற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்த்திருக்கணும். படம் நல்ல படம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நல்ல ஸ்கிரிப்ட் வைஸ் நல்ல ஒரு பொழுதுபோக்கு விறுவிறுப்பு இருக்குது, நல்லா கொண்டு போயிருக்காருங்கிற அந்த விஷயத்தில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, அதை நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த மாதிரியான காட்சிகள் உங்கள் படத்தினுடைய கதையை விரும்புகின்ற லேடிஸ் ஆடியன்ஸ், குழந்தை ஆடியன்ஸ், ஃபேமிலி ஆடியன்ஸை பாதிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ்னால் நான் கேட்குறேன், தனியாக பார்க்குற ஒரு ஆணையுமே அது பாதிக்கும். ஆண்கள் ஒன்றும் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. அப்படி சொல்லிக்கொள்வது ஒரு போலித்தனமான பிம்பம். அப்போ இந்த இப்போ சமீப காலமாக இந்த தலையை இருக்கிற காட்சிகளை தமிழ் சினிமா ரொம்ப ஒரு முக்கியமான காட்சி மாதிரி வைக்கிறதுங்கிறது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் அது ரொம்ப மோசமாகுது. தலையை அறுக்கிறது, கொலை செய்கிறது, உடல் உறுப்புகளை சிதைக்கிறது, கையை மட்டும் தனியாக அறுத்து விடுறது.
கையை அறுத்துட்டு அந்த பாதி கையோடு நிற்கிற மாதிரி காட்சி அப்படி காமிச்சு அப்படி க இந்த மாதிரி காட்சிகள்லாம் ரொம்ப க்ளோஸாக காமிக்கிறாங்க. தணிக்கையிலலாம் இது தடை செய்யப்படாத போல் எனக்கு தெரியல, அந்த தணிக்கை விதிகள் தெரியல. தணிக்கைனாலே வன்முறை காட்சிகள், ஆபாச காட்சிகள், இரட்டை அர்த்த வசனங்கள், இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் தணிக்கை இருக்குன்னு நம்மளாம் நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பட் இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்துடுது. அதுதான் படத்தின் உயிர்நாடி காட்சின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான காட்சிகள் இந்த நெல்சன், லோகேஷ் கனகராஜ் வந்ததுக்கப்புறம் அதிகமாகுது. ரஜினிகாந்த் படத்திலேயே ஒரு தலையை அறுக்கிற மாதிரி காட்சி, அதை அப்போ நிறுத்தி அந்த கழுத்துலேருந்து ரத்தம் பீறிட்டு வர மாதிரியான காட்சிகளெல்லாம் அப்படியே காமிக்கிறாங்க. அப்படி நிறுத்தி காமிக்கிறாங்க, அப்படி அப்படி அசால்ட்டாக தலையை அறுக்கிற மாதிரி காட்சி. எனக்கு தெரிஞ்சு இதற்கு முன்பு இந்த மாதிரி காட்சிகள்லாம் கொஞ்சம் குறைவாக இருந்தது, ரொம்ப ரேராக தான் இருக்கும். இப்போ பாலா படத்தில் பார்த்தீங்கன்னா பிதாமகனில் தொண்டைக்குழிக்குள்ளே விரலை விட்டு ஒரு நோண்டுற மாதிரியான ஒரு காட்சி பிதாமகனில் கொலை செய்கிறத ரொம்ப கொடூரமாக காமிப்பார். அப்போ ஒரு பிரபலமான மனவியல் நிபுணர் சொன்னார், இது அந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தினுடைய க செயல்பாடுல இயக்குனருடைய மன வக்கிரம்னார். இயக்குனர் மனதில் இருக்கக்கூடிய மன வக்கிரத்தை தான் இப்படி உடல் உறுப்புகளை சிதைத்து விரலை விடுறது, கொலை செய்கிறதையே கொடூரமாக காமிப்பது அப்படின்னு சொன்னார். ஒரு மனவியல் நிபுணர் வந்து இயக்குனர் பாலாவுக்கு வந்து ஒரு சிகிச்சை தேவை, அவர் மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அது ஒரு மனநோய் அப்படிங்கிற விமர்சனத்தை வந்து அந்த நேரத்தில் வச்சிருந்தார் அந்த பிதாமகன் படம் வந்தபோது. அதற்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த க கொடூர ஃபைட்டு பயங்கரமாக இருக்கும். அது ஹீரோயிசமாக பைக்கில் பறக்கிறது, மேலேருந்து கீழே விழுகிறது, நூறு பேர் அடித்ததுக்கப்புறம் ஹீரோ எந்திரிச்சு நிற்கிறது, இந்த மாதிரி அபத்தமாக தான் இருக்குமே ஒழிய இந்த இவ்வளவு க்ளோஸாக தலையை இருக்கிறது, க கையை இருக்கிறத வந்து ஒரு ஹீரோயிசமாக கொண்டாடக்கூடிய மனநிலை அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ சுப்பிரமணிய பரபுரம் படத்தில் கூட படம் முழுக்க பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு சேனலில் ட்ராவல் ஆனாலும் கண்ட படத்தினுடைய இறுதி காட்சியில் அந்த ஆட்டோவில் வச்சு தலையாக இருக்கிற காட்சி, அது கூட அது ரொம்ப க்ளோஸாக காமிக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த அறுக்கிறப்ப அவர் முகத்தையும் அந்த அறுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு பாஸ் பண்ணுவாங்க. அந்த உணர்வை, இந்த இடத்தில் ஒருவனுடைய தலை அறுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற உணர்வு பார்வையாளனுக்கு வந்து கடத்தப்படுது. இதுவும் ஒரு வன்முறையை போதிக்கிற விஷயம்தான். ஆனால் நமக்கு வந்து அந்த நேரத்தில் படத்தில் இப்படி யோசிக்க தோணாது, அப்பா அந்த கெட்டவன் இவனால் தான்டா இவ்வளோ, ஐயோ இத்தனை பேர் உயிரை கொன்னுட்டான், எப்பா சூழ்ச்சி செஞ்சுட்டான்டா நரிப்பைய, அவனை கொல்லு அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு நம்மளை இயக்குநர்கள் கொண்டு வந்துடுறாங்க. இன்னொரு புறம் தம்மை அறியாமலே ஏதோ ஒரு வன்முறை நிகழ்வை, வன்முறை உணர்வு நம்மிடம் பாய்ச்சப்பட்டு வன்முறையை நார்மலைஸ் பண்ணுது. கத்தி, அருவா, வெட்டு, குத்து, தலை அறுக்கிறது, உடல் அங்கீகீனமாகிறது, இதையெல்லாம் நார்மலைஸ், இதெல்லாம் சர்வ சாதாரணம் தான் அப்படிங்கிற மனநிலைக்கு நம்மளை கொண்டு வர்றது மிகப்பெரிய ஆபத்து. ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் கூட இது என்னப்பா இப்படிலாம் இருக்கே அப்படிங்கிற பக்குவப்பட்ட நிலையில் இருப்பாங்க. அந்த பசுமரத்தாணி போல் பதிஞ்சிரும்னு சொல்லக்கூடிய அந்த பதிமூன்று பதினஞ்சு வயசில் இருக்கக்கூடிய அந்த டீனேஜ் தொடங்கக்கூடிய பருவத்தில் இவ்வளோ ஓப்பனாக செக்ஸ், இவ்வளோ ஓப்பனாக இரட்டை அர்த்த வசனங்கள், இவ்வளோ வெளிப்படையாக பகிரங்கமான வன்முறை காட்சிகள், உடல் உறுப்புகளை சிதைத்தல், இதெல்லாம் நார்மலைஸ் போல அப்படிங்கிற அந்த வன்முறை உணர்வு கடத்தப்படும் அந்த குழந்தைகளை அறியாமலே. அதுக்கு எதை பார்த்து வளருதோ அப்படி தானே வளருங்க, அந்த ஆபத்து இருக்குது. ஸோ இதற்கு முன்னாடிலாம் கூட தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு கிடையாது. இப்போ ரொம்ப ஆள் எம்ஜிஆர் சிவாஜி படத்தில் சண்டை காட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் வராத மாதிரி தான் சண்டை காட்சிகளே இருக்கும்.
பெரிய லெவலில் ரத்தம் வந்தால் சிவப்பு மை பார்த்தா தெரியும் நமக்கு, அப்படி இந்த இடத்துல உதட்டில் அடிபடுறதுன்னு. பெரிய லெவலில் அந்த ரத்தம் கொப்பளிக்கிற மாதிரிலாம் காமிக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு இந்த தொண்ணூறுகளுக்கு பிறகு தான் எதையும் யதார்த்தமாக காமிக்கிறோம், பட்டவர்த்தனமாக காமிக்கிறோம், ரியலிஸ்டிக்காக இருக்கணும்னு என்னென்னமோ விளக்கங்கள் கொடுத்து வன்முறையெல்லாம் நியாயப்படுத்துகிறாங்க. தேவர் மகன் படத்தில் கூட தலையை அறுக்கிற காட்சி இருந்தாலும் அந்த படத்தில் அந்த கதாநாயகன் தலையை அறுப்பதை ரசித்து செய்ய மாட்டான், அவனை அறியாமல் செய்வான். கமலஹாசன் வந்து அந்த படத்தில் அவர் கவனித்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அந்த அம்மனுடைய அந்த ஐயனாருடைய கத்தி எடுத்துட்டு இப்படி சுழட்டுவாப்புல, சுழட்டும் போது தான் கத்தியில் போடும். நாசர் கழுத்தை வெட்டணும்னு அந்த படத்தில் வெட்ட மாட்டார். தெரியாத்தனமாக கத்தி பட்டதில் அந்த கத்தியோட ஷார்ப்பு கூர்மைக்கு தலை துண்டிச்சு போயிடும். கடைசியில் டே பாவிகளா என்னையும் கொலை செய்ய வச்சிட்டீங்களாடா அப்படின்னு பதறுவாப்புல. ஆனால் இப்போ ஹீரோக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பர்டிகுலராக கழுத்தை அறுக்கணும்னே அறுக்கிறாங்க. அப்படி அறுத்து அப்படி தண்ணி ரத்தம் மாதிரி பா ரத்தம் வந்து தண்ணி மாதிரி பீச்சுதுங்க. அந்த வச்சிருப்பாங்க தெரியுமா ஃபால்ஸு, வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இப்படி இப்படி பண்ணுற மாதிரி, அது மாதிரி கழுத்துல இருந்து ரத்தத்தை அப்படி ஃபால்ஸ் மாதிரி காமிக்கிறாங்க. இதை பார்க்கின்ற ஒரு நான்கு வயது குழந்தை, பத்து வயது குழந்தைக்கு என்ன மனநிலை வரும்? இதை புதிதாக பார்க்கின்ற நாற்பது வயது நாற்பத்தைந்து வயது அப்பாக்கோ அம்மாக்கோ பதட்டம் வருது. நாலு ஐந்து வயது குழந்தைக்கு ஓ இப்படி இருக்கலாமோ அப்படிங்கிற உணர்வு வருது. He falls sense of ஹீரோயிசத்தில் மூழ்கி கிடக்கின்ற ப டீனேஜ் பருவத்தினருக்கு இதில் என்ன இருக்குது மாப்பிள்ளை, பட் நாம் பாரு அப்படிங்குவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் கல்லூரி படிக்கும்போது என்னுடைய கல்லூரி தோழன் ஒருத்தன் சொல்கிறான், மாப்பிள்ளை ரன் படத்தில் தலையை எடுத்துகிட்டு போய் பஸ்ஸு கிட்ட அப்படி கிட்ட காப்பான்ட்டான் மாதவன், அப்படியே பஸ்ஸு கிட்ட அப்படி கீழே அப்படி காப்பான் பாரு அப்படி ஒருத்தனை பஸ்ஸில் மோதி சாகடிக்கிற ஹீரோ அப்படி காமிச்சு அப்படி எடுப்பாரான். அந்த அப்படி கொடூரமாக அவனை ப பஸ்ஸு கிடவில் காமிக்கிறதுல அவ்வளவு ஹீரோயிசம். அந்த பதினெட்டு வயசு அந்த அந்த ரன் படம் நாங்கள் பார்க்கும்போது பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அப்படி அந்த கழுத்தை வந்து இப்படி போய் பஸ்ஸுக்கு நடுவில் அப்படியே காமிக்கிறான்டா மாதவன் அப்படிங்கிறதும், கண்ணுக்கு நேராக அந்த கத்தியை கொண்டு வந்து ஒரு பத்து செகண்ட் நிப்பாட்டு வாங்கி தெரியுமா, அது ஒரு ட்ரெண்டாச்சு. பல நிறைய படங்களில் கழுத்து க கத்தி வந்து அப்படியே கண்ணுக்கிட்ட வரும், அந்த கருவளையத்துக்கிட்ட இப்படி நின்று அப்படி ஹீரோ வந்து அப்படி சுதாரிச்சு அந்த கத்தியை திருப்பி இது பண்ணுவாப்புல. ஸோ இந்த மாதிரியான காட்சிகளை டீனேஜ் பருவத்தில் ரசிக்கின்ற இளைஞர்களும் உருவாவாங்க. அந்த சீன் செம மாசுடா பஸ்ஸுக்கிட்ட மாதவன் காமிக்கும் போது. அப்போ இந்த மாதிரி காட்சிகளை ஈர்க்கும்போது அடுத்த அருவா, கத்தி, டூல்ஸு இதை பயன்படுத்துவது, ஹீரோ தானே பயன்படுத்துகிறான், வில்லன் பயன்படுத்தினாலே அது எனர்ஜி வந்து பாஸ் ஆகும் இளைஞர்களுக்கு. இதில் ஹீரோ பயன்படுத்துகிறாங்க. கௌதமனன் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன்கள் செய்கிற அயோக்கியத்தனங்கள், கொடூர கொலைகள்லாம் கூட ஹீரோயிசமாக கொண்டாடப்படும். இப்போ காக்க காக்க படத்தில் சூர்யா ஓப்பனிங் சீனில் யாரும் கைத்தட்ட மாட்டாங்க. சூர்யா வரும்போது அந்த காக்க காக்க பாண்டியன் ஒருவர் தெரியுமா, ஜீவன் அந்த ஹீரோ, அந்த அந்த கொடூர வில்லன் வரும்போது தான் விசிலடிப்பாங்க. அவன் பேசுகிற டயலாக்லாம் கைத்தட்டுவாங்க. ஏய் பொண்ணுங்களை தேடி நம்ம போகக்கூடாதுடா, பொண்ணுங்க தாண்டா நம்மளை தேடி வரணும். உன்னை தெரியல கைத்தட்டுறான். ஏன்டா பேசுறது ஒரு பொறுக்கி, அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு பொறுக்கி, ஒரு மட்டமான கேரக்டர், அவன் பேசுகிற டயலாக் கைத்தட்டுறான். அப்போ அந்த டீனேஜுங்கிறது ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற வயசு.
புரியுதுங்களா? வில்லனை கூட கொண்டாடுது, வில்லன்களுக்கு கைத்தட்டுது. இந்த கௌதமனன் படத்தில் ஃபுல்லாக வில்லன்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தந்து வில்லன்களை ஒரு பெரிய ஆட்கள் மாதிரி அவங்களுடைய ஃபிலாசபி, அவங்களுடைய மோசமான செயல்பாடுகளை நியாயப்படுத்துவாங்க. நியாயப்படுத்துவாங்கன்னு என்ன, அது அதை நியாயப்படுத்துகிற மாதிரி ஆடியன்ஸ்க்கு பாஸ் ஆகும். அப்புறம் அதை அவனை கொலை செய்கிறதுக்காக இவன் அதுக்கு மேலே வயலன்ஸில் இறங்குவான் ஹீரோ, அதுக்கும் ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டுற மாதிரியான ஒரு சைக்காலஜியை உருவாக்குனாங்க. ஸோ இப்படி வயலன்ஸை மாறி மாறி உருவாக்குறாங்க. அதுவும் இந்த தலையாக இருக்கிற கட்சிகள் ரொம்ப மோசமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பாலா மாதிரியான ஆட்கள் வேறு விதமாக உருவாக்கி வச்சாங்கன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய இயக்குநர்கள் இந்த வயலன்ஸை வேறு வேறு வடிவங்களையும் தத்ரூபமாக அப்பட்டமாக காண்பிப்பது தான் பெரிய ஒரு ஒரு அற்புத சினிமா, உலக சினிமா, யதார்த்த சினிமா அப்படின்னு நினைத்து கொள்கிறார்களோ என்னமோ, அது தெரியல. ஆபாசத்தையும் வன்முறையும் இரட்டை அர்த்த வசனங்களையும் இது மாதிரியான உணர்வுகளை தூண்டி தான் படத்தை வணிக ரீதியாக கொண்டு போகணும்னு நினைப்பது நல்ல திரை உலகுக்கு அழகு இல்லை, நல் நம்ம தமிழ் சமூகத்துக்கும் அது அழகு இல்லை. ஏன்னா தமிழ் சமூகம் சினிமா ரெண்டும் தொடர்புடையது தான். இந்த சமூகத்தின் பாதிப்பு சினிமாவில், சினிமாவின் பாதிப்பு சமூகத்தில். இதில் சமூகத்தில் நடக்கிறத காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சமூகத்தில் அந்த கொடு கொடூரங்களாக நடக்கிற மாதிரி தயவுசெய்து நீங்கள் காண்பிக்காதீங்க. ஏன்னா மகாராஜ் திரைப்படம் ஒரு நல்ல ஸ்கிரிப்டு, திரைக்கதை வைஸ் ஒரு நல்ல விறுவிறுப்பாக எடுத்துக்கக்கூடிய படம். மற்றபடி அதில் விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை. நல்ல விறுவிறுப்பான ஸ்கிரிப்டு, ஒரு பொழுதுபோக்கான படம் தான். ஆனால் இந்த வன்முறை காட்சிகளும் அந்த ரேப் காட்சிகளும் இந்த பாலியல் வன்புணர்ச்சி காட்சிகள்லாம் கொஞ்சம் யதார்த்தமாக காண்பிக்கிறேங்கிற முறையில் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். இப்போ இந்த கேங் ரேப்பு இதெல்லாம் காண்பிக்கிறேங்கிற பேரில் முதல்ல அந்த புலி மானை வேட்டையாடுற மாதிரி காமிச்சிருவாங்க. ஃபேனில் சேலை சுற்றி மாட்டிக்கும், அந்த ஃபேன் சுற்றி முடித்தோடனே அந்த பொண்ணுடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். ஆ இவங்க ரேப் பண்ணிட்டாங்கன்னு காமிப்பாங்க, வேர்த்து இருக்கிற மாதிரி இந்த மாதிரியே கா ஒரு சிம்பாலிக்காக காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம யதார்த்தமாக காமிக்கிறோங்கிற பேரில் நாலஞ்சு தடிமாடு மாதிரி நாலு பேர் உள்ளே போகிற மாதிரியும், அப்புறம் ட்ரெஸ்ஸை சரி செஞ்சுக்கிட்டு பேண்ட்டை சரி செஞ்சுட்டு அவங்க வெளியே வர மாதிரி காமிக்கிறது இருக்குல்ல, இது நீங்கள் ரேப்பை டைரெக்டாக காமிக்கிறத விட மோசமான உணர்வை இளைஞர்கள்ட்ட, ரசிகர்கள்ட்ட, குழந்தைங்கக்கிட்ட கடத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அப் ரேப் காட்சிகள், இந்த வன்புணர்ச்சி காட்சிகளை யதார்த்தமாக காமிக்கிறோங்கிற பேரில் அதை இப்படி காமிக்காதீங்க. வன்முறைகளையும் இந்த கழுத்து இருக்கிற காட்சிகளையும் தயவு செய்து நிறுத்துங்க. லோகேஷ் கனகராஜ், நெல்சன் போன்ற படங்கள் தான் அப்படி இருக்குன்னா தயவு செய்து மற்ற இயக்குநர்கள், தமிழ் சமூகம் கொண்டாடுகின்ற கொண்டாட நினைக்கின்ற இயக்குநர்களாவது இது போன்ற விஷயங்கள் வந்து விடுபட்டு நல்ல ஆரோக்கியமான தமிழ் சினிமாவை முன்னெடுங்க. தமிழ் சமூகம் கொண்டாடும் நல்ல தலைமுறையை உருவாக்குவதில் உங்களை போன்ற படைப்பாளிகளுக்கு பங்கு இருக்குது, உங்களுக்கு கடமையும் இருக்குது அப்படின்னு ஜீவா சினிமா உங்களோட ரொம்ப அன்பாக தாழ்மையாக வேண்டுகோள் விடுக்கிறேன். இது போன்ற சினிமாவை குறித்த பல்வேறு செய்திகள், உரையாடல்கள், அழுத்தமான கருத்தாக்கங்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேர ஜீவா சினிமாங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நம்ம உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இதை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.